உங்களுக்கு வேணா நான் தேவையில்லைன்னு நினச்சிக்கலாம், இவர் பாவி அப்படின்னு. ஆனால் நான் ஆண்டவருக்கு தேவை. ஆண்டவருடைய பார்வை என் மேல் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று Gospel Healing Ministry வழியாக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசுவினுடைய ஆசீர்வாதம் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். இன்றைய நற்செய்தி மத்தேயு நற்செய்தி 9வது அதிகாரம் 9-13 முடிய உள்ள பகுதி. இது எந்த பகுதினா மத்தேயுனுடைய அழைப்பை பற்றிய பகுதி. இது மத்தேயுவை பற்றிய அழைப்பினுடைய பகுதி என்று சொன்னால், தொடக்கத்திலேயே தெளிவாக ஆண்டவர் இயேசு அது மத்தேயு எப்படிப்பட்டவர், என்ன செய்கிறாரு, யாரு அப்படிங்கிறதெல்லாம் குறித்து தெளிவாக சொல்லிவிடுவார். வசனம் வாசிக்கிறப்போ இயேசு மத்தேயு என்பவர் அங்கிருந்து சென்றபோது மத்தேயு என்பவர் சுங்கசாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார். அவரிடம் என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். அவரும் எழுந்து பின்பற்றி போனார். இதெல்லாம் இருக்குது, அப்படியே தொடர்ச்சியாக இருக்குது, நம்ம அதை பார்க்கலாம். இதை இன்னும் குறித்தா தெளிவாக பார்க்கணும்னா இன்னும் கொஞ்சம் மேலாக போய் அல்பேயுவின் மகன் லேவி அப்படிங்கிற ஒரு விளக்கமும் இருக்கு. மார்க்கு நற்செய்தியில் அல்பேயுவின் மகன் லேவின்னு. அவர் என்ன செஞ்சார்? சுங்க சாவடியில் இருந்தார். சுங்க சாவடியில் அவருக்கு என்ன வேலை? ரோமையர்களுக்கு வரி வசூலித்து கொடுக்க வேண்டும். இது அவருடைய வேலை. என்ன வேலையோ கொடுக்கப்பட்ட வேலையை அவர் செஞ்சிட்டு இருக்கார். ஆனாலும் கொஞ்சம் கூடுதலாகவும் செஞ்சார்னு வச்சுக்கோங்க. அதனால தான் விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஆனால் இதில் அதிகமாக சொல்லப்படலை. என்னென்னா 10 ரூபா கொடுக்க வேண்டியது வரி அப்படின்னா இவர் 20 ரூபா வாங்கிடுவார். இவர் 20 ரூபா வாங்கி அங்கே 10 ரூபா கொடுத்து இவர் 10 ரூபா வச்சுக்குவார் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அப்படி மறுசூலிச்சாரா அப்படின்னு பார்த்தா தெரியல, பெருசாக சொல்லப்படலை. ஆனால் இவர் வரி வசூலித்து ரோமையர்களுக்கு கொடுத்தார். அப்படி வரி வசூலித்து கொடுக்கிறவர் நாங்கள் ரோமையர்களுக்கு அடிமையாக இருக்கிறவர்கள் என்பதை இந்த வரி வசூலித்து கொடுக்கறதே வெளிப்படுத்துது. அப்ப நாங்கள் அவருக்கு அடிமைகளாக இருக்கிறோம், நீங்க அவங்களுக்கு வேலை பார்க்குறீங்களே, அதனால எங்கள் யூதர்களாக எங்களிடத்தில் நீங்கள் புறம்பாக்கப்பட்டவர்கள், எங்களுக்கு நீங்கள் பாவிகள், வரி தண்டிருக்கிறவங்க பாவிகள், விலக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு எங்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது அப்படின்னு யூதர்கள் நினைத்து கொண்டிருக்கிற சூழல். இதில் தான் யூதர்கள் இருக்கிறாங்க. இந்த மனநிலையில் யூதர்கள் இருக்காங்க. மத்தேயு எந்த மனநிலையில் இருக்கிறாரு? சொன்ன வேலையை வாங்கி காசை வாங்கி காசு கொடுத்துட்டு இருக்கிறார்.
அவர் வேலையை அவர் செய்கிறாருன்னு வைங்க. ஆனால் இவங்க என்ன நினச்சிட்டாங்க, அவரை பாவின்னு நினச்சிட்டாங்க. அவங்களுக்கு நமக்கும் ஆவாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது இப்படி இருக்க இயேசு போய் அவரை கூப்பிடுறார். மத்தேயுவை பார்த்து கூப்பிடுறாரு, என்னை பின்பற்றி வான்னு. அவர் என்ன பண்றாரு, அப்படியே விட்டுட்டு இவரை பின்பற்றி வர்றார். இந்த ஒரு அழைப்பை குறித்து சொல்லும்போது இறையியல் அறிஞர் என்ன சொல்றாங்க, இது அப்படியே பழைய ஏற்பாட்டில் கொண்டு போறாங்க. பழைய ஏற்பாட்டில் அரசராகமும் முதல் புத்தகம் 19வது அதிகாரம் 19லிருந்து 21 முடிய உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது அங்கு என்ன சொல்லப்படுதுன்னா, எலியா எலிசாவை கூப்பிடுறார். எலியா எலிசாவை கூப்பிடுறார். எலியா இயேசு கிறிஸ்துவோடு சம்பந்தப்பட்டவராக அடிக்கடி பார்க்கலாம். இவர் எலிசாவை கூப்பிடுறார். எலிசாவை கூப்பிடும் போது அவர் என்ன 12வது ஏர்மாடு, வயலில் ஏர்மாடு ஓட்டிகிட்டு இருக்காரு. அதுவும் எத்தனாவது ஏர்மாடு? 12வது ஏர்மாடு ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியும். முதல் ஏர்மாடு போச்சுன்னா பின்னாடி ஏர்மாடு எப்படி போகணும், பின்னாடி கடைசியாக போகிற ஏர்மாடு எப்படி ஓட்டிக்கிட்டு போகணும்னு. ஏன்னா முதல்ல ஓட்டுறவங்களும் கடைசி ஓட்டுறவங்களும் கரெக்டாக ஓட்டணும், அப்போ தான் உழவு கரெக்டாக போவோம். கடைசி ஓட்டுறவங்க தப்பு தப்பாக ஓட்டிவிட்டாங்கன்னு வச்சுங்க, அடுத்து சுற்றி வந்து முதல்ல ஓட்டுறாங்க பாருங்க, அவங்க திட்டிகிட்டே போவாங்க. இது எப்படி தெரியும் கேட்குறீங்களா? ஓட்டுனதுனால தெரியும், உழவு ஓட்டுனதுனால தெரியும். உடனே நீங்கள் வேறு மாதிரிலாம் யோசிக்காதீங்க, இவர் விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்திருக்கார் போட்டிருக்கு, சாமியார் இல்லை போட்டிருக்குன்னு நினச்சிக்காதீங்க. அப்போ ஓட்டுனது அது மாதிரி கரெக்டாக பின்னாடி 12வது ஏர்மாடு ஓட்டுறார் எலிசா. அப்போ தான் இவருக்கு போய் கூப்பிடுறார். எலிசாவை அழைக்கும் பொழுது எலிசா என்ன செய்கிறாரு, நான் வீட்டில் போய் சொல்லிட்டு வரேன் அப்படின்ட்டு வந்து எல்லா ஏர்மாடையும் அடித்து போட்டுவிட்டு எலிசா என்ன பண்ணுறாரு, எலியாவுக்கு போய் துணையாக அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம் அரசராகமம் முதல் புத்தகம் 19வது அதிகாரத்தில். அந்த அழைப்பு மாதிரியே இந்த அழைப்பும் இருக்கிறது. எலியாவுக்கு சமமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயுவை அழைக்கிறார் தனக்கு பணிவிடை செய்வதற்கு, தன் நற்செய்தியை அறிவிப்பதற்கு என்று. ஆக இப்படிப்பட்ட ஒரு அழைப்போடு சேர்ந்து சம்பந்தப்படுத்துது. இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, எதை பார்த்துக்கிட்டு மத்தேயு உடனே எழுஞ்சு ஓடியாந்தாரு? நல்ல வேலை, நல்ல சம்பளம், இன்னொன்று கவர்மெண்ட் உத்தியோகம், காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்துக்குங்க. அதை விட்டுட்டு வராரு. எப்படி வந்தார்? ஒன்று, அதில் ரெண்டு விளக்கம் கொடுக்குறாங்க. ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைத்த விதம் அப்படிப்பட்டதாக இருந்தது. என்னை பின்பற்றி வா என்று அவர் சொல்லி அழைத்த விதம் அவரை தாக்கி அவர் ஆட்கொள்ளப்பட்டு வந்திருக்கணும். இல்லை, ரெண்டாவது ஆண்டவர் இயேசுவினுடைய பார்வையும் அவருடைய தோற்றமும் அவரை இழுத்திருக்க வேண்டும் என்று ரெண்டு விளக்கம் கொடுக்குறாங்க. அவர் பின்பற்றி வர்றார், அவரோடு சேர்ந்து போறார். இங்கே இன்னொரு விஷயமும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இப்படி பாவியாக யூதர்கள் எல்லாம் ஒதுக்கி வச்ச ஒருத்தரை ஆண்டவர் இயேசு என்னை பின்பற்றி வா என்று கூப்பிட்டதுக்கு அது அவ்வளவு எளிதான செயல் இல்லை. நம்ம நினச்சிக்க கூடாது. அது எவ்வளோ பெரிய போல்டான துணிவான செயல் தெரியுமா? அவ்வளவு பெரிய போல்டான விஷயம் அது, அவ்வளவு துணிவான ஒரு விஷயம். ஆண்டவர் இயேசு உன் பார்வையில் அவன் பாவி, ரைட்டு, ஆனால் எனக்கு அவன் தேவை. என் நற்செய்தியை அறிவிப்பதற்கு மத்தேயு தேவை. நீ தான் சொல்ற அவன் பாவின்னு, ஆனால் என் பார்வையில் நான் அப்படி பார்க்கல. என்னுடைய நற்செய்தி பணிக்கு மத்தேயு தேவை என்பதனால் ஆண்டவர் இயேசு அவரை பார்த்து அழைத்தார். நான் தொடக்கத்தில் சொல்ல, நீங்கள் வேணா என்னை பாவின்னு ஒதுக்கி வச்சிடலாம், ஆனால் ஆண்டவர் என்னை பார்த்து அழைக்கிறார். அது மாதிரி ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுவார். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஆண்டவர், மகனே மகளே, நீ எனக்கு வேணும், நீ எனக்கு சொந்தமானவன், என் பார்வையில் என் பார்வை உன் மேலே இருக்குது, நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, என் பார்வை உன் மேலே இருக்குது, அதனால் நீ எனக்கு வேணும். ஆண்டவர் இயேசு அப்படித்தான் மத்தேயுவை கூப்பிட்ட மாதிரி உங்களை என்னையும் கூப்பிடுவார். ஆனால் நாம் என்ன எழுந்து போகிறோமா திரும்பி போகிறோமாங்கிறது தான் தெரியல.